அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்புள்ள தமிழ் பேசும் முஸ்லிம் சகோதர சகோதரிகளே, அல்லாஹ்வுடைய பேரருளால் இந்த றமழான் மாதத்தில் தினமும் மறுக்கப்படக்கூடிய ஆதாரபூர்வமான ஹதீஸ்கள் என்கிற தலைப்பில் இப்னு அப்பாஸ் கல்வி மையத்தின் அனுசரணையோடு Ismail Salafi official YouTube channel ஊடாக ஒரு தொடர் நிகழ்ச்சியை நடத்துவதற்கு நாம் திட்டமிட்டிருக்கிறோம். அல் குர்ஆனுக்கு முரண்படுவதாக கூறி ஆதாரபூர்வமான ஹதீஸ்கள் தப்பான தவறான வழிமுறைகள் மூலமாக மறுக்கப்படுவதும் அது இன்று இருக்கக்கூடிய இளைஞர்களுக்கு மத்தியில் தாக்கத்தை ஏற்படுத்தியிருப்பதும் ஹதீஸ்கள் சம்பந்தமான ஒரு கீழ்த்தரமான மனநிலை உருவாக்கப்பட்டு வருவதும் இந்த தொடர் உரைக்கான காரணமாகும். சில சகோதரர்கள் இதை இப்போது தெளிவுபடுத்துவது சில இளைஞர்கள் தங்களுடைய தவறான கொள்கையிலிருந்து விடுபட்டு வருவதற்கும் மறுக்கப்படக்கூடிய சஹீஹான ஹதீஸ்களை அவர்கள் அங்கீகரிப்பதற்கும் காரணமாக அமையலாம் என்று கேட்டுக்கொண்டதற்கிணங்க இப்னு அப்பாஸ் கல்வி மையத்தின் அனுசரணையோடு இந்த தொடர் நிகழ்ச்சி நடைபெறுகிறது. இந்த நிகழ்ச்சிகளை நீங்களும் தொடர்ந்து கேட்கிற அதே நேரத்தில் இதனை உங்களது சமூக ஊடகங்களில் ஷேர் செய்து இது மக்கள் மத்தியிலே சென்றடைவதற்கு உதவி செய்யுமாறு கேட்டுக்கொள்கிறேன். சில போது நீங்கள் செய்யக்கூடிய தொழில்கள் இந்த வீடியோக்களை பார்ப்பதற்கு உங்களுக்கு போதிய அவகாசத்தை கொடுக்காமல் இருக்கலாம். நீங்கள் இதை ஷேர் பண்ணினீர்கள்னு சொல்லி சொன்னால் உங்களூடாக ஒரு நாலு பேர் பத்து பேர் பார்ப்பதற்கான வழியாவது உண்டாகலாம். நீங்கள் பார்க்காவிட்டாலும் நீங்கள் பரப்பிய வீடியோ ஊடாக நாலு பேர் பார்த்தால் அந்த நன்மையின் பங்காளி ஆகலாம். எனவே இந்த தவறான கொள்கை மக்களிடமிருந்து களையப்படுவதற்கு உங்களாலான முயற்சியை செய்யுமாறு அன்போடு கேட்டு விடைபெறுகிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து.